வணக்கம் நண்பர்களே. இலங்கையில் இடம்பெற இருக்கின்ற சூப்பர் ப்ரொவின்ஷியல் ஐம்பது ஓவர்கள் கொண்ட கிரிக்கெட் தொடர் பற்றி ஒரு சின்ன காணொலியை தரலாம் என்று. இன்று முதல் ஆரம்பிக்க போகிறது இலங்கையில் ஒரு கிரிக்கெட் திருவிழா. வழக்கமாக இவ்வாறான நான்கு அணிகள் மோதுகின்ற மாகாண மட்ட சுற்றுப் போட்டிகள் நடத்த வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுவதும், அதுபோல அணி வீரர்களுக்கான பயிற்சிகளாக சில இடங்களில் சில கிரிக்கெட் தொடர்களுக்கான தெரிவு தொடர்களாக இடம்பெற்று வருவதும் நாங்கள் கண்டிருப்பது. ஆனால் இம்முறை இது மிக முக்கியத்துவம் பெறுவதாக அமைந்திருக்கின்றது. காரணம் உங்களுக்கு தெரியும், உலக கிண்ணத்தை நோக்கிய இலங்கை அணியின் தெரிவுக்காக இந்த தொடரானது மிக முக்கியமான தொடராக அமைந்திருக்கின்றது. இதற்கு நான்கு அணிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன. நமது ரசிகர்கள் பார்வையாளர்களுக்கிடையே நீங்கள் என்னுடைய யூடியூப் காணொலியின் சில காமெண்ட்ஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஒன்பது மாகாணங்கள் இருக்கின்றன. இதில் நான்கு மாகாண அணிகளை வைத்துக் கொண்டு என்னத்தை செய்ய போகிறோம் என்றெல்லாம் கேள்விகள். ஆனால் இருக்கின்ற சாத்தியப்பாட்டைத்தான் நாங்கள் பார்க்க முடியும். ஆனால் எதிர்காலத்தில் இவ்வாறு ஒன்பது மாகாண அணிகளையும் உருவாக்க வேண்டியதும், அந்த அணிகளை சரியான வளங்கள் கொடுத்து அந்த அணிகளின் வீரர்களுக்கு சரியான வாய்ப்பை கொடுத்து ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டில் அப்படியான வீரர்களுக்கு இடம் வழங்கப்படுவது நிச்சயம் கட்டாயமானது. இதற்கான ஏற்பாடுகள் ஆரம்ப கட்டத்திலிருந்து இடம்பெற வேண்டும் என்று நாங்களும் வலியுறுத்துகிறோம். கிடைக்கும் சந்தர்ப்பங்களிலெல்லாம் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்கு இதை இடித்துரைத்தே வந்து கொண்டிருக்கிறோம். சில காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, சில அடிப்படை விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாகாண அணிகளுக்கு இடையிலான சுற்றுத்தொடருக்கு பிறகு இதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகளின் அடிப்படையில் வருகின்ற செப்டம்பர் மாதம் எட்டு முதல் இருபத்தெட்டு வரை ஸ்ரீலங்கா பிரீமியர் லீகை சரியான கட்டமைப்பில் உருவாக்குவதற்கான ஆரம்ப கட்ட முயற்சிகளும் எடுக்கப்பட்டு வருவதை உறுதிப்பட அறிகிறோம். இதற்கு இந்திய கிரிக்கெட் சபையிடமும் சர்வதேச கிரிக்கெட் பேரவையிடமும் இன்னும் சில கிரிக்கெட் சபைகளிடமும் ஆதரவு கோரி பேச்சுவார்த்தைகளும் சில முன்னாயத்த நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவது உறுதியாக தெரிகிறது. மகிழ்ச்சி. அப்படிப்பட்ட போட்டிகள் நடந்தால் ஏனைய மாகாண அணிகளில் உள்ள வீரர்கள், ஏனைய மாகாணங்களில் உள்ள வீரர்களுக்கு சரியான வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். வடக்கு கிழக்கு, மலையகம் போன்ற இடங்களில் தமிழ் பேசும் வீரர்கள் திறமையான முறையில் இனம் காணப்பட்டு அவர்களுக்கான வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இப்போது இந்த சுற்றுத்தொடர் போட்டியை பொறுத்தவரையில் ஆரம்பிக்க முதலே பெரிய ஒரு சர்ச்சை. Dimuth Karunaratne இலங்கையின் அடுத்த உலகக்கிண்ண அணித்தலைவர் என்று சொல்லப்பட்ட ஒருவர், இல்லாவிட்டால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராகவது அணிக்குள்ளே வர வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு வந்த ஒருவர், இப்போதைய டெஸ்ட் அணியின் தலைவர் மது போதையில் வாகனம் செலுத்தி அகப்பட்டதை பற்றி நாங்கள் கடந்த காணொலியில் பேசியிருந்தோம். Sri Lanka Cricket தகுந்த விசாரணைகளுக்கு பிறகு இவர் வீரர்களின் ஒழுக்காற்று கோவையை மீறியிருக்கிறார் என்ற அடிப்படையில் ஏழாயிரத்து ஐநூறு அமெரிக்க டாலர்கள் தண்டப்பணம் அறவிடப்பட்டதை பற்றி நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். இப்போது அவரும் அணிகளின் தலைவர்களில் ஒன்றாக விளங்கப் போகிறார். நாளை முதல் இந்த போட்டிகள் இடம்பெறப் போகின்றன. தம்புள்ளையிலும் பள்ளைக்கலையிலும் தான் இந்த போட்டிகள் இடம்பெறப் போகின்றன. எனவே வெளி மாவட்டத்தில் உள்ள இலங்கை ரசிகர்கள் இந்த போட்டிகளை சென்று பார்க்கலாம். இலங்கையின் உலக கிண்ணத்துக்கு செல்ல போகின்ற பதினைந்து வீரர்களும் இந்த எண்பத்தி நான்கு வீரர்களுக்குள் தான் இருக்கின்றார்கள் என்பது உறுதி. இல்லாவிட்டால் பதினான்கு வீரர்களோ தெரியாது. காரணம், Lasith Malinga வந்து இந்த தொடரில் கலந்து கொள்ள தனக்கு விருப்பம் என்று சொல்லி அறிவித்திருக்கின்றார். ஆனால் மும்பை இந்தியன்ஸோடு தான் அவர் இருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் அவர் வந்து இந்த போட்டிகளில் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அதை விட அவருக்கு எதிர்பார்ப்பு இருக்கிறது. காரணம், தன்னுடைய ஒரு நாள் சர்வதேச அணியின் தலைவர் பதவியை தக்க வைத்துக் கொள்ள, உலக கிண்ணத்துக்கும் தான் தான் அணியின் தலைவராக செல்லப் போகின்றேன் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வீரர்களோடு இந்த வீரர்களோடு விளையாடுவது தனக்கு அவசியமாகிறது என்று அவர்தான் பேட்டி அளித்திருக்கின்றார் இந்திய ஊடகங்களுக்கு. பார்க்கலாம். இந்த போட்டிகளை பொறுத்தவரையில் வியாழக்கிழமை இன்று, அதுபோல சனிக்கிழமை, திங்கட்கிழமை புதன்கிழமை பத்தாம் தேதி இந்த போட்டிகள் முதல் சுற்று போட்டிகள் எல்லாம் இடம்பெற்று, அதாவது புதன்கிழமை பிளே ஆஃப் சுற்று போட்டி இடம்பெறும், வியாழக்கிழமை பதினோராம் தேதி இறுதிப் போட்டி இடம்பெறவிருக்கின்றது என்பது இங்கே முக்கியமானது. இறுதிப் போட்டி தம்புள்ளை ரன்கிரி மைதானத்தில் இடம்பெறப் போகிறது பகல் போட்டியாக. இந்த போட்டிகள் அநேகமாக எல்லா போட்டிகளும் எல்லா போட்டிகளுமே பகல் போட்டிகளாக இடம்பெறப் போகின்றன என்பது கவனிக்கக்கூடியது. எனவே ஒவ்வொரு அணிகளும் தலா ஒவ்வொரு தடவைகள் அந்தந்த அணிகளை சந்தித்த பிறகு இறுதிப் போட்டியில் மோதிக்கொள்ளப் போகின்றன. இதிலே முக்கியமானது, நாங்கள் இந்த அணிகளின் விவரங்களை தெரிந்து கொள்ள ரொம்ப ஆர்வமாக இருப்பீர்கள். பொதுவாக உங்களுக்கு தெரிந்திருக்கும் நான்கு வர்ணங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன, பச்சை, நீலம், மஞ்சள், சிவப்பு என்று சொல்லி. இதில் பச்சை தம்புள்ளை அணிக்கு Angelo Mathews, இலங்கையின் முன்னாள் அணித்தலைவர், இந்த உலக கிண்ண போட்டிகளில் தலைமை தாங்குவாரா என்ற எதிர்பார்ப்போடு பல பேரும் இருக்கின்றவர். தன்னுடைய மீள் வருகையும் உடற்தகுதியை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பவர் அவர் தலைமை தாங்குகிறார் தம்புள்ளை அணிக்கு. உபதலைவராக இந்த அணியிலே கலந்து கொள்ள போன்றார் நிரோஷன் டிக்வெல்ல, விக்கெட் காப்பாளர். இந்த அணியை பொறுத்தவரையில் சுவாரஸ்யமான விஷயம், அண்மை காலத்தில் இலங்கையின் ஒருநாள் அணியின் கதாநாயகனாக திகழ்கின்ற இசுரு உதான இந்த அணியில் இடம் பிடித்திருக்கின்றார். ஒஷாத் பெர்னாண்டோ, தனுஷ்க குணத்திலக மீண்டும் தன்னுடைய மீள்வருகையை காட்டுவதற்கு இந்த தொடரை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தக்கூடும். ஏழாம் இலக்கத்தில் அல்லது எட்டாம் இலக்கத்தில் இலங்கை அணிக்குள் இவர் வேண்டும் என்று சொல்லி இப்போது கொஞ்சம் கிரிக்கெட் விமர்சகர்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கும் ஒருவரான ஜீவன் மெண்டிஸ் நல்ல ஃபார்மில் இருக்கின்றார். வயது கொஞ்சம் அதிகமானால் ஏன் உலக கிண்ண போட்டியை வென்று தர இவரையும் ஒரு துரும்பு சீட்டாக பயன்படுத்தக்கூடாது? அவரும் இந்த அணியிலே இடம்பெறுகிறார் என்பது முக்கியமானது. எனவே கவனிக்கக்கூடிய ஒரு அணியாக இந்த அணி இருக்கின்றது. அதுபோல விஸ்வ பெர்னாண்டோவும் இந்த அணியிலே இருக்கின்றார். மற்றும் லக்ஷான் சந்தகான், இவர் வேண்டாம் இலங்கை அணியில் என்று நான் அடிக்கடி சொல்லி வந்தேன். இந்த மேத்யூஸின் தம்புள்ளை அணியில் இடம் பிடித்திருக்கின்றார். நீல அணியை பொறுத்தவரையில் கொழும்பு அணி தினேஷ் சந்திமால் அணியின் தலைவராக இருக்கின்றார். மீண்டும் தன்னுடைய அணியின் இடத்தை உறுதிப்படுத்துவதற்கு அவருக்கு இந்த தொடர் மிக முக்கியமான தொடராக அமைகிறது. அவரது உபதலைவராக இலங்கை ரசிகர்கள் பல பேரால் வேண்டாம் என்று சொல்லி விலக்கப்பட்ட ஒருவர். ஆனால் என்னை பொறுத்தவரையில் இவர் தன்னுடைய ஃபார்மை நிரூபித்தால் இவருக்கான இடம் வழங்கப்படும் என்று நான் குறிப்பிடுகின்ற உப்புல் தரங்க இந்த அணியின் உபதலைவராக இருக்கின்றார். இந்த அணியில் கவனிக்கக்கூடிய வீரர்கள் இரண்டு பேர், அவிஷ்க பெர்னாண்டோ, அஞ்சலோ பெர்ரா ஆகியோரோடு சேர்த்து நீங்கள் அடிக்கடி கேட்டுக்கொண்டிருந்த ஒருவர், உங்களில் பலர் இவர் எந்த அணியில் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருந்த நம்ம அன்புக்குரிய வீரரான Mohamed Shiraz இந்த அணியிலே தான் இடம் பிடித்திருக்கின்றார் வேகப்பந்து வீச்சாளராக என்பது முக்கியமானது. அதுபோல ஷெஹான் ஜெயசூரிய, அமில அப்பன்சோ, அகில தனஞ்சய, கவிந்து மெண்டிஸ், அஷான் பிரியஞ்சன் போன்ற வீரர்களும் இந்த அணியில் கவனிக்கக்கூடிய வீரர்கள். ஒரு பலம் பொருந்திய அணிதான். மஞ்சள் அணி கண்டி அணி. இப்போதைய அண்மைக்கால பரபரப்புகளின் கதாநாயகனான Dimuth Karunaratne இந்த அணியிலே தான் இருக்கிறார். அதுபோல அவர் அணியின் தலைவராக இருக்க உபதலைவராக இந்த அணியை பொறுத்தவரையில் திசர பெர்ரா, இலங்கையின் சகோதர வீர இரும்பு மனிதன். ஆனால் இவரும் தன்னுடைய ஃபார்மையும் தன்னுடைய இருப்பையும் நிலைநிறுத்தி வலியுறுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார். அவர் இந்த அணியில் இடம் பிடித்திருக்கின்றார். அதுபோல சங்கக்காரவினால் இலங்கையின் அடுத்த சுழல் பந்து வீச்சு நம்பிக்கை என்று சொல்லப்பட்ட ஜெஃப்ரி வேண்டசையும் இந்த அணியிலே இருக்கின்றார். தினேஷ் குணரட்ன அண்மை காலத்தில் மிகச் சிறப்பாக செய்து வருகின்ற என்சிசி வேகப்பந்து வீச்சாளர் ரஷ்யன் சில்வா இவர்களும் இந்த அணியில் பெயரிடப்பட்டிருக்கின்றார்கள். அசேல குணரட்ன பெயரிடப்பட்டிருந்தார். ஆனால் உங்களுக்கு தெரியும், அசேல குணரட்னமும் தசுன் சாணக்கவும் உபாதை அடைந்திருப்பதால் உலக கிண்ண தெரிவுக்கான வாய்ப்புகளை இழந்திருக்கிறார்கள் என்பது பற்றி நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். சிவப்பு அணியை பொறுத்தவரையில் Lasith Malinga இந்த அணியின் தலைவர். அவருக்கு பதிலாக பதில் தலைவராக லஹிரு திருமன்ன இந்த அணியில் இருக்கின்றார். அதுபோல கவனிக்கக்கூடிய வீரர்களில் அண்மை கால நல்ல ஃபார்மில் இருக்கின்ற சந்துன் வீரக்கொடி, குசல் மெண்டிஸ், மகேல உடவத்த போன்ற வீரர்களும் எதிர்காலத்துக்கான விக்கெட் காப்பு நட்சத்திரங்கள் ஒருவர் வினோத் பானுகவும் இந்த அணியிலே இருக்கின்றார்கள். ஷஹான் மதுசங்க, ஷம்மு அஷான், லஹிரு மதுசங்க, துஷ்மந்த சமீர போன்ற இளைய வீரர்களும் இந்த அணியிலே இருக்கின்றார்கள். எனவே விறுவிறுப்பான ஒரு தொடர் ஒன்று. எனவே இந்த தொடர் மூலமாக உலக கிண்ணத்துக்கான இலங்கை அணியின் பதினைந்து வீரர்கள் உறுதிப்படுத்தப்பட்டு தெரிவு செய்யப்படுவார்கள் என்று நாங்கள் நம்பி காத்திருக்கிறோம். போட்டிகளுக்கு விறுவிறுப்புக்கு குறைவிருக்காது. முடிந்தால் நீங்கள் நேரடியாக சென்று பாருங்கள். கண்டியிலும் தமிழிலும் இடம்பெறுவதால் என்னால் இந்த போட்டிகளை பார்க்க முடியுமோ என்று சொல்லி நான் கொஞ்சம் கவலையோடு ஆதங்கப்பட்டிருக்க உங்களில் பல பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். பார்ப்பவர்கள் தயவு செய்து படங்களையும் உங்களது கருத்துக்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். சுவாரஸ்யமாக இருக்கும். ஒவ்வொரு போட்டியிலும் வீரர்கள் மிக முக்கியமாக தெரிவு செய்யப்படுவார்கள். காரணம், இவையெல்லாம் டுவெண்டி டுவெண்டி போட்டிகள் கிடையாது. ஐம்பது ஓவர்கள் கொண்ட போட்டிகள். தங்களது முழுமையான உடற்தகுதியை நிரூபித்துக் கொள்ளவும் தங்களுடைய அணியில் எந்த இடத்தில் தாங்கள் அங்கம் வகிக்கப் போகிறோம் என்பதை காட்டிக்கொள்ளவும் மட்டுமல்லாமல் அணி தலைமையும் இங்கே முடிவு செய்யப்பட போகிறது என்பதுதான் இங்கே முக்கியமானது. எனவே இந்த தொடரோடு சேர்த்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, ஸ்ரீலங்கா பிரீமியர் லீக் உறுதியாக இம்முறை இடம்பெறுவதற்கான சகல வாய்ப்புகளும் அடிப்படை கட்டமைப்புகளும் செய்யப்பட்டுக் கொண்டு வருகின்றன என்ற விவரத்தை நான் பகிர்ந்திருந்தேன். பார்க்கலாம் யார் இலங்கையின் அடுத்த தலைவர், அதுபோல யார் இலங்கை அணியில் இடம் பிடிக்கப் போகின்ற பதினைந்து பேர் என்ற விவரங்கள் இந்த தொடர் முடிவடைந்த பிறகு அறிவிக்கப்படும். காரணம், இருபத்தி மூன்றாம் தேதி தான் கட் ஆஃப் டேட். உலகுக்கு அணிகள் அறிவிக்கப்படுவதற்கு இறுதி நாள் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி. நியூசிலாந்து ஏற்கனவே தங்கள் அணி அறிவித்தது. அதில் இதுவரை காலமும் ஒரு நாள் சர்வதேச போட்டிகளை விளையாடாத டாம் பிளாண்டல் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். மற்றபடி அந்த அணி மிக உறுதியான ஒரு அணி. எதிர்பார்த்த வீரர்கள் அத்தனை பேரும் அணியில் இடம் பிடித்திருக்கிறார்கள். அடுத்து எந்த அணி அறிவிக்கப்படும் என்பதில் எல்லோரும் ஆர்வத்தோடு இருக்க, நாங்கள் தான் பதினைந்து பேரில் பத்து பேராவது உறுதியாக இல்லை என்று சொல்லி கவலையோடு இருக்கணும். இந்த தொடர் அதற்கு ஒரு முடிவை தரட்டும். உங்கள் கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். யார் யார் இலங்கை உலகக்கிண்ண அணியில் இடம்பெற வேண்டிய பதினைந்து பேர் என்று உங்களது கருத்துக்களை இப்போதும் நீங்கள் பதிவிடலாம். இல்லாவிட்டால் இந்த தொடர் முடிவடைந்த பிறகும் ஒரு ஊகமாக என்னோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். ஒரு போட்டியாக நாங்கள் ரசிப்போம். தொடர்ந்து உங்கள் கருத்துக்களையும் எதிர்பார்க்கிறோம். பிடித்திருந்தால் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். வணக்கம் நண்பர்களே.